எம்ஜிஆர் அவர் எங்க ஒரு இமயம், அந்த இமயத்தை யாரும் தொட முடியுமா? இந்த பரதேசிய ராஜா நம்ம தலைவரை பார்த்து, நான் அந்த வார்த்தை சொல்ல மாட்டேன், ஏன்னா நீங்க தான் லூசு, உங்க கட்சி தலைவரெல்லாம் லூசு. வெள்ளக்காரனை பாராட்டிய அறிவு இருக்கா கொஞ்சமாச்சும்? நீ வந்து தமிழனுக்கு பிறந்தியா வெள்ளக்காரனுக்கு பிறந்தியா? ஒரே வார்த்தை தான் சொல்றேன். உங்களுக்கு ராஜாவுக்கு வந்து நாங்க தேவையில்லை, தொடப்பத்தை கொடுத்தாலே போதும் மந்திரிச்சிருவாங்க. அவனை செருப்பு கழட்டி அடிக்கிறேன். இவன் தராதரம் இல்ல, நம்ம புரட்சி தலைவர் தராதரம் என்ன? புரட்சி தலைவர் வந்து இல்லைன்னா திமுகவே இல்ல. இந்த அக்யூஸ்டுக்கு வந்து மென்ட்டு மரக்கண்டு போச்சுது. இந்த மரக்கண்டு போன அந்த அக்யூஸ்ட் திரும்ப வந்து அது அப்பீல் போயிருக்காங்க சிபிஐ. எப்ப வேணாலும் தொங்கிட்டு இருக்கு. யாரு ராசாவுக்கு யாருக்கும் இன்னொருத்தர் எல்லாருக்குமே தெரிஞ்சது. உங்க கருணாநிதி அன்னைக்கு வந்து காலில் உளுந்து என்னை எப்படியாவது முதலமைச்சர் ஆக்குன்னு சொல்லி அன்னைக்கு நெடுஞ்செழியன் ஒரு தகுதி இருந்து கூட தலைவர் வந்து இவர் காலில் உழுவுறான்னு சொல்லிட்டு அன்னைக்கு முதலமைச்சர் ஆக்குனார். ஏதோ பார்த்து நாய் குறைக்குது, அந்த மாதிரி தான் நாய் குறைக்கிற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். அதனால இதோட வந்து ராஜா நிறுத்தினா நல்லது. அதே திரு கருணாநிதியுடைய போலீஸ் போச்சு, எப்படி கத்துறாரு தெரியல அவரு, ஐயோ கொல்றாங்களே, ஐயோ கொல்றாங்களே, ஐயோ கொல்றாங்கன்னு. நீ தான் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தால வராத ட்ரெயின், அது தெரியும் திரு கருணாநிதிக்கு. வராத தண்டவாளத்துல தலை வச்சு படுத்து தமிழுக்காக வந்து தலை தண்டவாளத்துல தலை வைத்த தலைவர்னு, தலை வைத்த தலைவர்ல வராத ட்ரெயினை வந்து தண்டவாளத்துல வச்சிருக்க தலைவர். ஆனா இந்த ஆட்சியில ஒரு குடும்பத்துல மட்டும் துட்டு தான் இருக்கு. யாரு? ஸ்டாலின் குடும்பத்துல மட்டும்தான் பணம் இருக்கு. ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக இருந்து தமிழ்நாட்டை இன்றைக்கு கொள்ளையடித்து எங்கும் எதிலும் ஊழல் என்ற அடிப்படையில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இந்த மூணு தான் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த விடியாத திமுக அரசு செவுடன் காதுல ஊதுற சங்கு மாதிரி ஊதுனோம். அதை வந்து ஸ்பெயினுக்கு போயிருக்காரு. யாரு? நம்முடைய ரிமோட் முதலமைச்சர். ரிமோட் வச்சு அவர் ஆபரேட் பண்ணலாம். பொம்மை. நாட்டுல ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னு தெரியல இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு அரசு இருக்கா அதுவும் தெரியல. இன்னைக்கு கவர்னர் ஆட்சியில் எப்படி ஒரு கவர்மெண்ட் இருக்கும் அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறத ஒழிய, ஒரு வந்துட்டோம், ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி மேம்படுத்தணும், சட்ட ஒழுங்கை பராமரிக்கணும், அந்த எண்ணம் கொஞ்சமாச்சும் இருக்கா? எம்எல்ஏ கருணாநிதி அந்த வீட்டுல ஏதோ வேலை செஞ்சா அந்த பாப்பா அந்த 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 சகோதரனுடைய எண்ணம் என்ன, அதாவது அந்த சிறுமியுடைய எண்ணம், சம்பாதிச்சுட்டு அதன் மூலம் வர்ற வருமானத்தை நம்ம வந்து ஒரு டாக்டரா படிக்கணும். எவ்வளவு பெரிய உயர்ந்த எண்ணம் பாருங்க. அந்த உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையில் அவங்க அப்பா அம்மா ஒரு நம்பிக்கையை அவங்க வீட்டில் கொண்டு விடுறாங்க. ஆனா அந்த சிறுமி வந்து அந்த வீடியோ வந்தது பார்த்தீங்களா, அவ்வளோ தூரம் கஷ்டம். சிகரெட்டால சுட்டு ஆடை அவிழ்த்து அசிங்கப்படுத்தி போகும்போது வரும்போதெல்லாம் அடிச்சு தோசை கரண்டியால சூடு வச்சு பல்வேறு விதமான கொடுமைகள் எல்லாம் புரியப்பட்டு அது தாங்க முடியாத அளவிற்கு அவங்க வெளியில வந்து சொல்லி நடவடிக்கை எடுக்கல. நாங்கள் என்ன எஸ்கேப் ஆகணும், நாங்கள் வாடா எது வந்தாலும் பார்த்துக்கிறேன்ட்டுன்னு வந்தாங்க. மனித உரிமை மீறெல்லாம் பண்ணாங்க, கவலைப்படல. எல்லாம் போய் அரெஸ்ட் ஆகி உள்ளே இருந்தோம் 20 நாள் இல்லையா. அது தட்டாந்தரில் படுக்க வச்சானுங்க, தண்ணி குடிக்கல, ட்ரெஸ்ஸு கூட எடுத்து போகல, மாத்திரை மருந்து கூட கொடுக்கல, எதுவுமே. நீங்கள் சமூக நீதி காத்தீங்க. சமூக நீதி கொலை செய்பவர்கள், சமூக நீதியை கொலை செய்பவர்கள். இன்னைக்கு யார்கிட்ட 5 லட்சம் இருக்கு? இந்த இங்க இருக்கார் ஐஸ்கிரீம் மூர்த்தி ஒருத்தர் எம்எல்ஏ ஆகி இப்போ ரியல் எஸ்டேட் பண்றாரு.
அவர் வீடை போய் பாருங்க, கிட்டத்தட்ட வந்த 30 மாசத்திலேயே அரண்மனை போல பங்களா. உள்ள போய் யாராவது பாத்துறீங்களா? நம்ம ஆட்சி காலத்துல மூட்டை மூட்டையா அரிசி கொடுத்தோம். இவங்க என்ன கொள்ளடிச்சு வச்சிருக்காங்கல்ல, வெள்ளம் வந்தது, ஆளுக்கு ஒரு மூட்டை நல்ல அரிசி கொடுக்க வேண்டியதானே, ரேஷன் அரிசி கொடுத்துட்டானுங்க படுவாவி. ஆனா 2011ல இருந்து 2021ல நாம வாங்கின கடன் பார்த்தீங்கன்னா 2.75 கோடி, 2.75 லட்சம் கோடி. ஆனா இந்த 30 மாசத்துல திமுக வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி ரூபாய் இன்னைக்கு வாங்கியிருக்கு. இதுதான் வந்து இன்னைக்கு சாதனை. இன்னைக்கு கட்டி முடிச்சு வாழைப்பழத்தை உரிச்சு வச்சா கூட இந்த சோம்பேறிங்களுக்கு சாப்பிடுறதுக்கு கூட கஷ்டமா இருக்குது. இந்த சோம்பேறி கவர்மெண்ட் இது. அது வந்து பயனாளிகளுக்கு உடனடியாக ஒதுக்கீடு செஞ்சு அவங்களை குடியமர்த்தணும். அதற்கு அதுல வந்து பார்த்தீங்கன்னா பிரிவில் தோட்டம், அதே போன்று நம்முடைய ராம்தாஸ் நகர், அதே போன்று நம்முடைய மில் டிப்போ, அதாவது பால் டிப்போ, அது மட்டுமில்லை நம்ம பகுதியில் இருக்கின்ற சில குடிசை பகுதிகள், இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அடிப்படை வசதி இல்லாமல் இருக்கிறவங்களெல்லாம் குடியமர்த்தணும். அந்த அடிப்படையில் வந்து உடனடியாக பயனாளிகளுக்கு அது வழங்கி மாடியில் அமர்த்துங்க. அதுக்கு ஒரு நாள் போராட்டம். கிழக்கு கல்லறை சாலை இடிச்சு தள்ளிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் வெளியில இருக்காங்க வாடகை கொடுத்துட்டு. அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து உடனடியாக வீடு கட்டி அவங்களை குடியமர்த்தணும். செட்டி தோட்டம் பகுதி அதுவும் இடிச்சு தள்ளிட்டாங்க. பல இடிச்சு தள்ளிட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குடியமர்த்தலை. அதாவது வந்து அந்த வீடை கட்டி குடியமர்த்துற ஏற்பாடு பண்ணல. அதே போல MS நகர், அது பார்த்தீங்கன்னா அழகாக கட்டி முடிச்சோம். போய் பாருங்க நீங்க, அந்த வால்டாக்ஸ் ரோட்ல அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ இவனுங்கெல்லாம் கட்டினானுங்க, கட்டினது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகா கட்டி அதுவும் பார்த்தீங்கன்னா நத்த வேகத்துல பணி போய் பயனாளிக்கு ஒன்றும் பயன் தராம வெளியில கிட்டத்தட்ட 3-4 வருஷமா வெளியில இருக்காங்க வாடகை கொடுத்துட்டு. அது அதே போல வந்து பல பகுதிகளில் வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்டத்தில் இது போன்ற ஒரு அவல நிலை இருப்பதை இந்த விடியாத திமுக அரசு செவிடன் காதுல ஊதுற சங்கு மாதிரி ஊதுனோம் அப்படின்ற வகையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய பாசத்திற்குரிய அன்பு சகோதரர், கழகத்துடைய அமைப்பு செயலாளர், அன்புக்கும் பாசத்திற்குரிய என்னுடைய அருமை சகோதரர் திரு ஆர் மனோ அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்த பகுதி செயலாளர் நம்முடைய அருமை சகோதரர் ஏடி அரசு, அதே போன்று பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் மகேஷ். இந்த விடியாத திமுக அரசு பொறுப்பேற்று 30 மாசம் ஆகுது. 30 மாசத்துல ஏழைகள் நடுத்தர மக்கள் வெறும் கண்ணீரும் கம்பளையுமாகத்தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமை. அம்மாவுடைய ஆட்சியில எவ்வளவு செழிப்பு இருந்தது, எல்லார்கிட்டையும் துட்டு நடமானது இல்லையா? ஆனா இந்த ஆட்சியில ஒரு குடும்பத்துல மட்டும் துட்டு தான் இருக்கு. யாரு?
ஸ்டாலின் குடும்பத்தில் மட்டும்தான் பணம் இருக்கு. ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக இருந்து தமிழ்நாட்டை இன்றைக்கு கொள்ளையடித்து எங்கும் எதிலும் ஊழல் என்ற அடிப்படையில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இந்த மூணு தான் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். சரி, கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அனுப்புறீங்க 30,000 கோடி ரூபாய். நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல உங்களுடைய அமைச்சர் தான் சொன்னார், எங்கள் ஆளுங்க 30,000 கோடி ரூபாய் வச்சுன்னு தவிக்கிறாங்க, எங்கே கொண்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் சொல்ல, அதை வந்து ஸ்பெயினுக்கு போயிருக்காரு. யாரு? நம்முடைய ரிமோட் முதலமைச்சர். ரிமோட் முதலமைச்சர் அப்படி ரிமோட்டை வச்சு அவர் ஆப்ரேட் பண்ணலாம். பொம்மை. நாட்டில் ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னே தெரியல இன்னைக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ஒரு அரசு இருக்கா அதுவும் தெரியல இன்னைக்கு. ஏதோ கவர்னர் இது, அதாவது இப்போ கவர்னர் வந்து ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டா கவர்னர் ஆட்சியில் எப்படி ஒரு கவர்மெண்ட் இருக்கும் அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறது ஒழிய, ஒரு வந்துட்டோம், ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி மேம்படுத்தணும், சட்ட ஒழுங்கை பராமரிக்கணும், அந்த எண்ணம் கொஞ்சமாச்சும் இருக்கா? பட்டியலின ஒரு சகோதரி, அது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தம்பதி. அந்த தம்பதிக்கு வந்து ஒரு சகோதரி வந்து இன்னைக்கு ஒரு பல்லாவரத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திரு கருணாநிதி, திரு கருணாநிதியினுடைய மகள், திரு கருணாநிதியுடைய, நான் சொல்றது அந்த மகனும் மகளும், மருமகள், மகன் மருமகள். நான் அந்த கருணாநிதி சொல்ல, எம்எல்ஏ கருணாநிதி சொல்றேன். எம்எல்ஏ கருணாநிதி அந்த வீட்டில் ஏதோ வேலை செஞ்சா அந்த பாப்பா, அந்த அந்த சகோதரனுடைய எண்ணம் என்ன, அதாவது அந்த சிறுமியுடைய எண்ணம், படிச்சுட்டு சம்பாதிச்சுட்டு அதன் மூலம் வர்ற வருமானத்தை நம்ம வந்து ஒரு டாக்டராக படிக்கணும். எவ்வளோ பெரிய உயர்ந்த எண்ணம் பாருங்க. அந்த உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையில் அவங்க அப்பா அம்மா ஒரு நம்பிக்கையை அவங்க வீட்டில் கொண்டு விடுறாங்க. ஆனால் அந்த சிறுமி வந்து அந்த வீடியோ வந்தது பார்த்தீங்களா, அவ்வளோ தூரம் கஷ்டம். சிகரெட்டால் சுட்டு, ஆடை அவிழ்த்து அசிங்கப்படுத்தி, போகும்போது வரும்போதெல்லாம் அடித்து, தோசை கரண்டியால் சூடு வச்சு, பல்வேறு விதமான கொடுமைகள் எல்லாம் புரியப்பட்டு அது தாங்க முடியாத அளவிற்கு அவங்க வெளியில் வந்து சொல்லி நடவடிக்கை எடுக்கலை. நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பொதுச் செயலாளர் அந்த எடப்பாடியார் அவர்கள் வந்து அழுத்தமான அளவுக்கு அறிக்கை கொடுத்தது காரணமாக அப்போ தான் சொல்கிறாங்க, வலை வீசி நாங்கள் தேடி வரோம், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்படை போட்டிருக்கேன் நான். ஏண்டா எங்களெல்லாம் பிடிக்கிறதுக்கு 24 மணி நேரம் தேவை இருக்கு உனக்கு. ஒரு கள்ள ஓட்டு போட்டவன் பூத்தெல்லாம் கொல்ல பூத்தெல்லாம் ஓட்டு போட்டு உங்கள் ஓட்டெல்லாம் போட்டு போலீஸ்காரங்க மேலே கல் எடுத்து அடித்தவன் ஒரு சமூக விரோதி. கிட்டத்தட்ட ஒரு 20 கேஸ் இருக்குது, ஒரு 30 குண்டர்களோட போகிறான். அவனை போய் நாங்கள் போய் பிடிச்சி கொடுக்குறோம். பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுத்தா போலீஸ் விட்டு போச்சு. அப்போவே பிடிச்சி உள்ளே தூக்கி போட்டுருந்தா பிரச்சனை இருக்கிறது இல்லை. பிடிச்சி கொடுக்குறோம். பிடிச்சி கொடுத்த எங்கள் மேலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து நான் இப்போ ஒரு 20 செக்ஷன் இருக்கிற ஐபிசி, சிஆர்பிசி எல்லா செக்ஷனை போட்டாங்க. போட்டு வீட்டில் தான் இருந்தேன் நான், எங்கேயும் ஓடல. இப்போ எம்எல்ஏ மருமகள மருமகன் எங்கே இருந்தாங்க? எஸ்கேப்பு. நாங்கள் என்ன எஸ்கேப் ஆகணும்? நாங்கள் வாடா எது வந்தாலும் பார்த்துக்கிறேன்ட்டுன்னு வந்தாங்க. மனித உரிமை மீறெல்லாம் பண்ணாங்க, கவலைப்படல. எல்லாம் போய் அரெஸ்ட் ஆகி உள்ளே இருந்தோம் 20 நாள் இல்லையா? அது தட்டாந்தரில் படுக்க வச்சானுங்க. தண்ணி குடிக்கல, ட்ரெஸ்ஸு கூட எடுத்து போகல, மாத்திரை மருந்து கூட கொடுக்கல, எதுவுமே. அந்த மாதிரி வந்து ஒரு சேடிஸ்ட்டு, ஒரு சர்வாதிகாரி, ஒரு துன்பப்படுத்தணும் கட்சிக்காரன் அடிப்படையில். அது மட்டும் நம்முடைய கட்சிக்காரங்கெல்லாம் போட்டு விரட்டி விரட்டி பிடிச்சி அவங்களையும் போய் சிறையில் அடைச்சாங்க. ஆனால் சிறையில் அடைத்தும் சரி, வழக்குகள் போட்டாலும் சரி, எதற்கு மஞ்சாத இயக்கமாக அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதே திரு கருணாநிதியுடைய போலீஸ் போச்சு, எப்படி கத்துறாரு தெரியல அவரு. ஐயோ கொல்றாங்களே, ஐயோ கொல்றாங்களே, ஐயோ கொல்றாங்கன்னு. நீ தான் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தாளா? வராத ட்ரெயின் அது தெரியும் திரு கருணாநிதிக்கு. அந்த ட்ராக்ல வந்து ட்ரெயின் வரப்போகுதுன்னு தெரியும். வராத ட்ரெயினில் தண்டவாளத்தில் தலையை வச்சு படுத்து வந்து இது ஒரு தமிழுக்காக வந்து தண்டவாளத்தில் தலை வைத்த தலைவர்னு, தலை வைத்த தலைவரில் வராத ட்ரெயினை வந்து தண்டவாளத்தில் வச்சிருக்க தலைவர். அப்படி வந்து கோழைகள் நீங்க. சிவகங்கையில் வந்து 5 பேர் வந்து வீடை பூந்து வெட்டுறாங்க. ஒரு வட்டச்செயலாளர், டிஎம்கே வட்டச்செயலாளர், அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து படுகொலைக்கு ஆளாக்கப்படுறாரு. இன்னைக்கு திமுக காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அவனே சொல்றான், அப்பா உங்க ஆட்சியில் நாங்கள் நிம்மதியாக இருந்தோம்மா, நாங்கள் எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இருந்து, எங்கள் ஆட்சியில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எப்போ இவன் எங்களை போட்டு தள்ளுவான்னு தெரிலன்ற அந்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்தா சட்ட ஒழுங்கு மோசம். கஞ்சா, அபின், போதை, மெத்து இதெல்லாம் சர்வசாதாரணமாக கிடைக்கின்ற ஒரு மாநிலம், நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு. அப்படி இருக்கிறது, அதை வந்து கவனம் செலுத்தலை. சரி, அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பட்டியலின மானை வந்து வன்கொடுமைக்கு ஆகிட்டும் உள்ளே தள்ளிட்டார். அவங்களை உடனடியாக வந்து ஒரு எங்களுடைய கோரிக்கைன்னா, விரைவு மன்றத்தில் நீங்கள் வந்து அமைச்சு உடனடியாக தண்டனை வாங்கி கொடுத்து ஒரு நிரந்தரமாக வந்து அவங்களுக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பதன் மூலமாக தான் இது போல செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் இல்லை? இந்த மாதிரி ஒரு கொடுமை உலகத்திலே இருந்திருக்காது. அந்த மாதிரி பண்ணது. அது மட்டும் இல்லை, வேங்கைவயல் இன்னைக்கு சமூக நீதி ஒரு பேசுறாரு இவர், யாரு? நாங்கள் தான் சமூக நீதினு சொல்லிட்டு. உண்மையிலே சமூக நீதி காத்த வீராங்கன்னு சொன்னா நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். சமூக நீதி வந்து 69% இடஒதுக்கீடு நிலைநாட்டி ஆதி திராவிடர்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட சமுதாயவர்களுக்கு, அதே போல மிகவும் பின்தங்கியவர்களுக்கு, பழங்குடியினருக்கு அந்த 69% இடஒதுக்கீடை வந்து நிலைநிறுத்தி இன்னைக்கு திமுக தலைவர் திரு கருணாநிதி பக்கத்தில் இருக்கின்ற திரு வீரமணியை அன்னைக்கு டைட்டில் கொடுத்தார். யார் கொடுத்தது? வீரமணியே சமூக நீதி காத்த வீராங்கனை நம்முடைய புரட்சி தலைவர் அம்மாவுக்கு அன்னைக்கு கொடுத்தார். அன்னைக்கு நீங்க சமூக நீதி காத்தீங்க. சமூக நீதி கொலை செய்பவர்கள், சமூக நீதியை கொலை செய்பவர்கள். இன்னைக்கு காத்படால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 150 கோடி ரூபா. ஒரு ரூபா வாங்குறது எவ்வளோ கஷ்டம் கவர்மெண்ட்ல? ஒரு ரூபா வாங்குறது எவ்வளோ கஷ்டம்?
கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் வாங்கி அந்த லேண்டை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அந்த நிலத்தை வாங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்கு வந்து சில கட்சிகளை தூண்டி விட்டு எதிர்கட்சியாக இருக்கிற அன்றைக்கி இங்கே கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் பெட்டிஷன் கொடுத்து நிறுத்தி அவங்களுக்கு திரும்பி நான் இங்கேருந்து மக்களை திரட்டின்னு போயிட்டு யார் யாரெல்லாம் எதிர்க்காங்களோ அவங்ககிட்ட எல்லாம் சொல்லி பாருங்க இங்கே வந்து எங்கள் நிலைமை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரிவில் தோட்டம் எப்படி இருக்குது, இன்னைக்கு ராம்தாஸ் நகர் எப்படி இருக்குது, இன்னைக்கு பால் டிப்பு எப்படி இருக்குது, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. அப்படி வந்து கட்டி முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட கட்டி முடிச்சு கிட்டத்தட்ட என்ன 2021 எலெக்ஷன் வந்தது. நம்ம ஆட்சி வந்திருந்தா 2021 மேல எலெக்ஷன் இருந்தது. ஜூலைலேயே நீங்கள் போய் மேலே போயிருப்பீங்க. நீங்கள் ஜூலைலேயே எங்களால் இவ்வளோ செஞ்சவன் 150 கோடி ரூபாய் வாங்கி கட்டினவன் அவங்களுக்கு எவ்வளோ பணம் இருந்தாலும் நாங்கள் கொடுத்து ஏற்றிருப்போம்ல. நாங்கள் அந்த வக்கால அந்த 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 ஒரு புத்தி உங்களுக்கு இருக்கா? போய் பேங்கரை கூப்பிட்டு பேசுங்க. 5 லட்சம் கொடு. யாருக்கிட்ட போய் 5 லட்சம் இருக்குது? யார்கிட்ட 5 லட்சம் இருக்கு? இந்த இங்கே இருக்கார் ஐஸ்கிரீம் மூர்த்தி ஒருத்தர் எம்எல்ஏ ஆகி இப்போ ரியல் எஸ்டேட் பண்றாரு. அவர் வீடை போய் பாருங்க, கிட்டத்தட்ட வந்த 30 மாசத்திலேயே அரண்மனை போல பங்களா. உள்ள போய் யாராவது பாத்துறீங்களா? இப்போ என் வீட்டுக்குள்ள நீங்க வரீங்க, நீங்க என் வீட்டுக்குள்ள வரீங்க, என் எதிர உட்கார வைக்கிறேன், உங்களோட பேசுறேன், உங்களுக்கு எல்லாம் வேண்டிய சாப்பாடு கூட போட்டு அனுப்புறேன் சங்கீதாவில். ஆனா இந்த எம்எல்ஏ என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு டிஃபனாவது வாங்கி கொடுத்துருக்காரா? ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணியிருப்பாரா இந்த எம்எல்ஏ? இல்லை 1 ரூபா செலவு பண்ணியிருப்பாரா? நம்ம ஆட்சி காலத்துல மூட்டை மூட்டையா அரிசி கொடுத்தோம். இவங்க என்ன கொள்ளடிச்சு வச்சிருக்காங்கல்ல, வெள்ளம் வந்தது, ஆளுக்கு ஒரு மூட்டை நல்ல அரிசி கொடுக்க வேண்டியதானே, ரேஷன் அரிசி கொடுத்துட்டானுங்க. படுவாவி ரேஷன் அரிசியை கொடுத்துட்டானுங்க. நம்ம ஆட்சியில் கொரோனா காலத்துல மருந்து கொடுத்தோம், உயிர் வாழ்றதுக்கு மருந்து கொடுத்தோம். நீங்கள் நல்லா உயிரோடு இருக்கணும், எதுவுமே உங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்னோட சொந்த செலவு 25 லட்ச ரூபா செலவு பண்ணி மருந்து வாங்கி கொடுத்தேன். அம்மா உணவகத்தில் வாழைப்பழம் முட்டை எல்லாம் அம்மா உணவகத்தில் ஃப்ரீ, வீட்டுக்கு வீடு அரிசி ஃப்ரீ, எல்லாமே. ஒரு 1000 குடும்பம் 2000. ஏதாவது டிஎம்கே தான் என்ன பண்ணுவாங்கன்னா, டிஎம் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, வந்தால் அவங்க கட்சிக்காரர் மட்டும் ஒரு 100 150 பேர் கொடுத்துட்டு மக்கள் திரண்டது மூலம் எங்கடா இங்கே மாட்டினா நம்மளுடைய இது அவுட்டுன்னு சொல்லிட்டு ஆள் ஓடிடுவானுங்க, ஆள் ஓடுவாங்க. ஆனால் 50,000 குடும்பத்துக்கு குண்டூசி கொடுத்தாலும் சரி, அது 50,000 குடும்பம் கொடுக்கின்ற ஒரே இயக்காத அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அந்த வகையில் எல்லாருக்குமே நாம வந்து பண்ணோம். இன்னைக்கு மழை வந்தது, 6,000 ரூபா வந்து 6,000 ரூபா வந்து நாங்கள் என்ன பார்த்து பார்த்தா கொடுத்தோம். 2015 அம்மா வந்து பெருமழை பெஞ்சுது, என்ன செஞ்சாங்க? 5,000 ரூபா எல்லா ரேஷன் கார்டு கொடுத்தாங்க நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த மாதிரி ரேஷன் கார்டு கொடுத்துட்டு போங்க. அதெல்லாம் மழைனா வந்து பார்த்தோன்னா இந்த அவங்க வீடு வெளில வருது, இவங்க வீடு வெளில பார்த்தா போவோம். அது மழை நீர் வந்து பார்த்து பார்த்தா போவோம், எல்லா வீட்டுக்கும் தான் தண்ணி வந்து இடுப்பளவு தண்ணி. இன்னைக்கு நான் கேட்குறேன், இன்னைக்கு நான் வந்து மழையில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க, இடுப்பளவு தண்ணியில் வந்து நீந்தி வந்து கிட்டத்தட்ட வந்து 4-5 நாள் நான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இப்போ எல்லாம் போட்டேன். ஆனால் இந்த திமுகவில் யாராவது இடுப்பளவில் தண்ணியில் எவனாவது வந்தானாவ என்னன்னா ஜலுப்பு பிடிச்சிக்குமா, ஜலதோஷம் பிடிச்சிக்குமா, நடக்க முடியாதவன், ஓட முடியாதவன், நோயாளி, சீக்காளி, இப்படி எல்லாம் எம்எல்ஏ இருந்தால் நீங்கள்லாம் எப்படி உருப்படுவீங்க? நீங்கள் ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிற எம்எல்ஏ வேணாமா? அதை ஒரு ஜம்ப் பண்ணி நீந்தி போய் எல்லாத்தையும் பார்த்து மக்களை சந்திக்கிற துணிச்சலாக இருக்கிற எம்எல்ஏ வேணும். ஆனால் இப்படி ஒரு ஒரு சாபக்கேடு மாதிரி இது மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு. அதனால் வந்து விழிச்சிட்டாங்க மக்கள். இப்போ கிளுகிளுப்பு காட்டி எல்லாம் ஏமாத்துறாங்க. 1000 ரூபாய் வரேன்னு சொல்லிட்டு அது 2 கோடி பேருக்கு தரேன்னு சொல்லிட்டு கேட்டால் அது 1 கோடி பேருக்கு கொடுத்தாங்க. அதுலேயும் வந்து ரேஷன் இப்போ வந்து வெள்ளத்தில் வந்தவங்களுக்கு 5 லட்சம் மனு கொடுங்க மனு கொடுங்க மனு கொடுங்கன்னு சொல்லிட்டு மனுவை வாங்கிட்டு அது 5.5 லட்சம் கார்டுக்கு அது கொடுக்கல. 5.5 லட்சம் கார்டு, அந்த 5.5 லட்சம் கார்டில் இன்னைக்கு எல்லாம் 5 லட்சம் பேர் வீடு வீடு வாசல் திறந்துட்டு பார்க்குறான், என்னைக்கு அதிகாரி வருவாங்க. உடனே நம்ம அவன் லீவை போட்டு இவன் 6000 ரூபா கொடுக்குறதுக்கு 10 நாள் லீவு போட்டால் எவ்வளோ சம்பளம் போச்சு, சாப்பாடு வீட்டில் ஆகாத அவ்வளோ கஷ்டம். சரி 1000 ரூபா கொடுக்குறதுக்கு அதுக்கு ஒரு மனு வாங்கலாம், அதுக்கும் பதில் இல்லை. இப்போ என்னன்னா உங்களில் நான் ஒரு திட்டம், அந்த திட்டம் அம்மா முகாம் திட்டம் வந்து தெரியும் உங்களுக்கு. ஒரு ஒரு வட்டத்திலே நம்ம ஏற்பாடு பண்ணி வருவாய்த்துறை மூலமாக அங்கேயே உங்களுக்கு இது ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், அதே போல் ரேஷன் கார்டு எல்லாவற்றையும் நம்ம கொடுத்தோம். ஆனால் ஸ்டாலின் வந்து என்ன சொன்னார் தேர்தல் காலத்தில், நீங்களாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு ஒரு பெட்டி வைக்கிறேன். இப்போ பெட்டி பெட்டியாக பணம் வாங்குறாரு, அது ஒரு விஷயம். ஒரு ஒரு தொகுதிக்கு நான் பெட்டி வைக்கிறேன், அந்த பெட்டியில் உங்கள் குறையெல்லாம் நீங்கள் எழுதி போடுங்க. அந்த குறையை வந்து வேற யாரும் படிக்க மாட்டாங்க. நானே அந்த பெட்டியை ஓபன் பண்ணி நானே படித்து நானே கூப்பிடுவேனாரு. எத்தனை பேர் கோட்டைக்கு போய் காவல் காத்துருக்கீங்க? ஒரு பதிலாவது இந்த அரசாங்கத்துல இருந்து வந்ததா சொல்லுங்க. இல்லை தொகுதியில் ஏதாவது பெட்டி வச்சாங்களா? தொகுதியில் உள்ளாட்சி பொறுப்பில் இருக்கிறவங்க சரி, அதே போல் எம்எல்ஏவும் சரி, அதே போல் வந்து அமைச்சரும் சரி, கொள்ளையடிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு பெட்டி வாங்குறாங்களோ ஒழிய மக்களுடைய பெட்டிஷனை வாங்கி பெட்டியில் போட்டு அந்த பெட்டியில் ஓப்பன் பண்ணி இன்னைக்கு அந்த பெட்டிஷனுக்கு நடவடிக்கை எடுத்தாலும் அதுவும் எடுக்காது. அது இன்னைக்கு கிட்டத்தட்ட அப்புறம் இன்னொன்று சொன்னார், நீங்கள் வந்து என்னை சந்திக்கிறதே பிரச்சனை இல்லை, கோட்டையில் தாராளமாக என்னை வந்து சந்திக்கலாம்னு. நான் கேட்குறேன், எத்தனை பேர் கோட்டையில் தாராளமாக நீங்கள் வந்து ஸ்டாலினை சந்திச்சிருக்கீங்க? தாராளமாக ஒருத்தரும் பார்க்க முடியல, சரிதானே? ஒருத்தரும் பார்க்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து இது ஸ்பெயினுக்கு எஸ்கேப் போயிட்டார். இன்னைக்கு போங்கடா ரோம் நகரம் தீப்பத்தி எரியுமா நான் பிடில் வாசிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அங்கே போய் ரோம் நகரத்துக்கு போயிட்டார், இது ஸ்பெயின் போயிட்டார் அவர். அந்த மாதிரி வந்து சட்ட ஒழுங்கு மோசம். அதே போல் அது கடன் எவ்வளோ நம்ம ஆட்சியில் வந்து 2011 2011ல கிட்டத்தட்ட வந்து கடன் மட்டும் பார்த்தீங்கன்னா 2011ல வந்து நம்ம அம்மாவுடைய ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து 1 லட்சம் கோடி தான் அன்னைக்கு 1 லட்சம் கோடி திமுக பட்டது. ஆனா 2011ல இருந்து 2021ல நாம வாங்கின கடன் பார்த்தீங்கன்னா 2.75 கோடி, 2.75 லட்சம் கோடி. ஆனா இந்த 30 மாசத்துல திமுக வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி ரூபாய் இன்னைக்கு வாங்கியிருக்கு. இதுதான் வந்து இன்னைக்கு சாதனை. இன்னைக்கு 5 லட்சம் கோடி ரூபாய் வாங்கி இன்னைக்கு ஒவ்வொரு இன்னைக்கு கடனாளியா இன்னைக்கு வந்து ஆக்கிவிட்டு தான் இன்னைக்கு வந்து இந்த விடியாத அரசுடைய பொறுப்பா இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து விலைவாசி ஒரு பக்கம் ஏறிடுச்சு. அதே போன்று வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இப்படி எல்லா வரி உயர்வுகளும் இன்றைக்கு ஏத்தியாச்சு. இன்னைக்கு மக்கள் இன்றைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய ஆட்சியில வந்து அம்மா வந்து எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு தாலிக்கு தங்கம் திட்டம், அந்த திட்டம் இன்னைக்கு வந்து எவ்வளவு அருமையான திட்டம், அந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸ்கூட்டி, வேலைக்கு போகிற பெண்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது அந்த ஸ்கூட்டி, அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. அதே போல வந்து பல்வேறு வகையான எல்லா திட்டங்களையும் நிறுத்திட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு வஞ்சிக்கின்ற அந்த வேலையை தான் இன்றைக்கு இந்த விடியாத அரசு இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் அந்த வருகின்ற நிலையில் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள், நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதே போல் நம்முடைய மாண்பு கழக பொதுச்செயலாளர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அலை இன்றைக்கு வீசிக் கொண்டிருக்கின்றது. மக்கள் வெறுத்து போயிருக்காங்க. இன்னைக்கு மக்களுக்கு இன்னைக்கு எப்படா எலெக்ஷன் வரும்னு காத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு எதிர்ப்பான அலை வந்து இன்றைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பெற்றிருக்கிற நிலையிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தொகுதிகளும் சரி வெற்றி பெற்று இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு சவுக்கடியாக நிச்சயமாக விழும். அந்த வகையில் இன்றைக்கு வந்து மக்கள் இன்றைக்கு எழுச்சியோடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ராஜா நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் எங்க ஒரு இமயம், அந்த இமயத்தை யாரும் தொட முடியுமா? தொட முடியாது. இந்த பரதேசி ராஜா, இந்த ராஜா வந்து நம்ம தலைவரை பார்த்து நான் அந்த வார்த்தை சொல்ல மாட்டேன், ஏன்னா நீங்க தான் லூசு, உங்க கட்சி தலைவரெல்லாம் லூசுது. நான் கேட்கிறேன், வெள்ளைக்காரனை பாராட்டுறிய அறிவு இருக்கா கொஞ்சமாச்சும்? வெள்ளைக்காரனை பாராட்டுனா நீ வந்து தமிழனுக்கு பிறந்தியா வெள்ளைக்காரனுக்கு பிறந்தியா நீ? நான் கேட்கிறேன், தமிழனுக்கு பிறந்தியா வெள்ளைக்காரனுக்கு பிறந்தியா நீ? ஒரே வார்த்தை தான் சொல்றேன் நான். உங்களுக்கு ராஜாவுக்கு வந்து நாங்க தேவையில்லை, இங்க இருக்கிற எங்க மகளிர் பட்டாளம் இருக்குல்ல, இந்த மகளிர் பட்டாளத்துல தொடப்பத்தை கொடுத்தாலே போதும், மந்திரிச்சிருவாங்க. எப்படி மந்திரிப்பாங்க? மந்திரிச்சிருவாங்க. பாரு, தொடப்பத்தை கொடுக்க கொடுன்றாங்களா, அவனை செருப்பு கழட்டி அடிக்கிறேன்ட்டுன்னு. இவன் தராதரன்னா நம்ம புரட்சி தலைவர் தராதர என்ன? புரட்சி தலைவர் தராதர என்ன? புரட்சி தலைவர் வந்து இல்லைன்னா திமுகவே இல்லை. புரட்சி தலைவர் இல்லைன்னா கருணாநிதி இல்லை. புரட்சி தலைவர் இல்லைன்னா கருணாநிதி அமைச்சர் இல்ல. புரட்சி தலைவர் இல்லைன்னா கருணாநிதி முதலமைச்சர் இல்ல. நான் வந்து பேச்சுக்காக சொல்ல, 72ல கட்சி ஆரம்பிச்சாரு, 77ல முதலமைச்சர் ஆனாரு தலைவர், 80ல முதலமைச்சர் ஆனாரு, 84ல முதலமைச்சர் ஆனாரு. 11 வருஷம் கருணாநிதிய வனவாசத்துக்கு அனுப்பிய முதலமைச்சர் யாரு? நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? தலைவர் திமுக இருக்கும்போதுதான் உங்களுக்கு விலாசமே கிடைச்சது. தலைவர் திமுக இருக்கும்போதுதான் விலாசம் கிடைச்சது. உங்க கருணாநிதி அன்னைக்கு வந்து காலில் உளுந்து என்னை எப்படியாவது முதலமைச்சராக்குன்னு சொல்லி அன்னைக்கு நெடுஞ்செழியன் ஒரு தகுதி இருந்து கூட தலைவர் வந்து இவர் காலில் உழுவுறான்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அன்னைக்கு முதலமைச்சராக்குனார். முதலமைச்சர் ஆன பிறகு பட்டி தொட்டியெல்லாம் 1949 இது நம்ம தொகுதியில தான் வந்து இன்னைக்கு திமுக ஆரம்பிச்சது. அந்த காலகட்டத்திலிருந்து பட்டி தொட்டியெல்லாம் திமுகவுடைய சின்னத்தையும் திமுகவுடைய கொடியும் திமுக பற்றியும் கிராமங்களில் எல்லாருக்கும் தெரிகின்ற வகையிலே நம்முடைய புரட்சி தலைவருடைய பங்கு என்பது யாராலும் மறைக்கவும் மறக்க முடியாது. அப்படி வந்து கட்சியை வளர்த்ததுனால்தான் அந்த கட்சியில நீ இருந்துட்டு 2G spectrum ஊழல் பண்ணிட்டு நீ வந்து இந்தியாவில் வந்து நம்முடைய தமிழனுடைய மானத்தை வந்து வாங்கிட்டு திகார் ஜெயிலில் வந்து பல வருஷம் இருந்துட்டு அக்யூஸ்டு, நீ ஒரு அக்யூஸ்டு. இந்த அக்யூஸ்டை போய் நம்முடைய புரட்சி தலைவர் போய் இன்னைக்கு வந்து சிறுமைப்படுத்தலாமா? இன்னைக்கு இந்த அக்யூஸ்டுக்கு வந்து மென்ட்டு மரக்கலண்டு போச்சுது. இந்த மரக்கலண்டு போன அந்த அக்யூஸ்டு என்ன பண்ணனா இப்போ வந்து திரும்ப வந்து அது அப்பீல் போயிருக்காங்க. சிபிஐ அப்பீல் போயிருக்காங்க. எப்போ வேணாலும் தொங்கிட்டு இருக்கு. யாரு ரெண்டு பேருக்கும், ராசாவுக்கும் யாருக்கும் இன்னொருத்தர், எல்லாருக்குமே தெரிஞ்சது. அந்த ஜோடி ரெண்டு பேருமே வந்து திகார் போற அளவுக்கு நெருங்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு அக்யூஸ்டு நம்முடைய ஒரு பொன்மன செம்மல், ஒரு தங்கம், அதே போன்று இன்றைக்கு உலகம் முழுவதும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை இந்த வந்து இந்த ஏதோ சொல்லுவாங்க, அதாவது வந்து ஏதோ பார்த்து நாய் குறைக்குது, அந்த மாதிரி தான் நாய் குறைக்கிற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். அதனால இதோட வந்து ராஜா நிறுத்தினா நல்லது. இல்லைன்னா வந்து நாங்களாம் பதில் சொல்ல தேவையில்லை. எங்களுடைய கட்சியில் இருக்கின்ற மகளிரை சார்ந்த சகோதரிகள் தொடப்பக்கட்டை செருப்பு எடுத்து அடிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க தலைவர்கள் வந்து சிறுமைப்படுத்துகின்ற வாய் கொழுப்பு, ஒரு ஆணவம், இதை இதோட விடலைன்னா எங்க மகளிரே உங்களுக்கு வந்து சரியான அவங்களே உங்களுக்கு போதும், அந்த அளவுக்கு பதிலடி. எனவே ஒரு பட்டியலின மாணவிக்கு நியாயம் வழங்க வேண்டும். நம்முடைய பகுதியில் கட்டப்பட இருக்கும் வீடுகளை வந்து உடனடியாக கட்டி பயனாளிகளுக்கு அளிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இங்கே நம்முடைய காத்படாவில் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த குடிசை மாற்ற வீடுகளை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக எடுக்கும். யாரும் கவலைப்படாதீங்க நீங்க. அதனால உங்களோட எப்போதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துணை இருக்கும், துணை இருக்கும், துணை இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நல்கி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.